நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார் அது என்ன சார் 29ல் நம்பிக்கை இல்லை திமுக மேலே அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க?
இப்போ என்னன்னா, திமுகவை பொறுத்தளவில் எப்பவும் இப்போ எந்த அரசியல் கட்சிக்குமே கொள்கை கோட்பாடெல்லாம் கிடையாது.
ம்.
அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை பயன்படுத்துவாங்க.
ஓகே.
வாஜ்பாய் கவர்மெண்ட் இருக்கும்போது திமுகவுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுச்சு, அதை நல்லா அழகாக பயன்படுத்தினாங்க.
ம்.
அதே மாதிரி யூபிஏ 1 and 2லையும் வாய்ப்பு கிடைச்சது, நல்லா அருமையாக பயன்படுத்தினாங்க.
ம்.
பெரிய பெரிய பொசிஷன்ஸ்லாம் வாங்கினாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஏன் வாய்ப்பு கிடைக்கல? பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவங்களுக்கு ரீஜனல் பார்ட்டிஸோட தேவையில்லை, சிங்கிள் மெஜாரிட்டி அவங்களுக்கு இருக்குது.
ம். ம்.
14ல் 19ல் எல்லாம் கிடச்சிருச்சு. 24லேயும் சிங்கிள் மெஜாரிட்டி கிடைக்கல, பட் பெரிய தேவை அவங்களுக்கு இல்லை.
ம்.
இப்போ 24லேயும் அவங்களுக்கு சிங்கிள் மெஜாரிட்டி கிடைக்கலன்னா 21லேயும் இந்த பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா 24ல் ஏன் கிடைக்கல single majority? Modi factor work out ஆகலை, ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாகுது.
ம்.
அப்புறம் நீங்கள் ஒரு இந்த சோஷியல் கோயிலிஷன் உருவாக்கியிருக்கீங்களா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும், அதெல்லாம் உடைய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
உடைய தானே செய்யும்.
ம்.
நீங்கள் இந்துத்துவ அரசியல் பேசிட்டு எல்லா சமூகங்களையும் ஒன்று சேர்த்து வச்சிருக்கீங்க, ஆனால் அது ஒரு பாயிண்ட்ல உடைய தானே செய்யும். ஏன்னா உள்முரண் இருக்கும்ல கடைசியில், அது ஒரு 10 வருஷம் ஆச்சுன்னா வெளியே வர ஆரம்பிக்கும்.
ஆமாம். ம்.
யூபியில் அதெல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்குது. அதனால தான் யூபியில் தான் அவங்க சீட்ஸ் கம்மியாக இருக்குது. இது 29ல் அதிகம் தான் ஆகும். உங்களோட சோஷியல் கோலிஷன் அதிகமாக உடையும், மோடி ஃபேக்டர் கம்மியாக தான் ஒர்க் அவுட் ஆகும், ஆன்டி இன்கம்பன்சியும் அதிகம் தான் ஆகும், போக போக அதிகம் தான் ஆகும்.
ஓகே. ம்.
அப்போ 29ல் உங்களுக்கு சீட்ஸ் இன்னும் கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்களுக்கு ரீஜனல் பார்ட்டிஸோட தேவையும் வரும்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டால் யூபிஏ 1 and 2ல எப்படி திமுக காரியங்களை பண்ணாங்க பாருங்க. எப்போவுமே வீக்கான ஒரு கவர்மெண்ட் சென்டரில் இருக்குன்னா திமுகவுக்கு அது கொண்டாட்டம்.
ஓகே.
வாஜ்பாய் வீக்காக இருந்தார், திமுக ஃபுல்லாக யூஸ் பண்ணாங்க அவரை.
ம்.
கொள்கை கோட்பாடெலாம் கிடையாது, அங்கே ஒரு ஸ்பேஸ் கிடச்சா நான் அதை யூஸ் பண்ணிடுவேன்.
ஓகே.
காங்கிரஸ் பார்ட்டி வீக்காக இருந்தாங்க, கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணாங்க. காங்கிரஸ் பார்ட்டி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது திமுகனால ஒன்றுமே பண்ண முடியல.
ம்.
அதே மாதிரி பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது திமுகனால ஒன்றும் பண்ண முடியல. ஸோ எப்படி காங்கிரஸ் பார்ட்டி வீக் ஆகும்போது திமுக ஃபுல்லாக காங்கிரஸை யூஸ் பண்ணாங்களோ, அதே மாதிரி பிஜேபி வீக் ஆகும்போதும் திமுக யோசிக்காமல் பிஜேபியை யூஸ் பண்ணுவாங்க, தாராளமாக பண்ணுவாங்க.
திமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருவாங்கன்னு சொல்கிறாங்க.
ஏன் பண்ண மாட்டாங்க?
ம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிஜேபி எதிர்ப்புலாம் பேசுகிறாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா என்ன? அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. வாஜ்பேயோட வச்சாங்கல்ல, திமுக பாஜக அன்னைக்கும் ஹிந்துத்துவ கட்சி தான், இன்னைக்கு ஹிந்துத்துவ கட்சி தான்.
ம். சார், ஆனால் இந்த அளவுக்கு தீவிரமாக அவங்க வந்து இந்துத்துவாவுனுடைய கொள்கையை கொண்டு போய் சேர்க்கலை வாஜ்பாய், அதனால கூட்டணி வச்சோன்னு சொல்கிறாங்க. அப்போது
அந்த டைமில் தான் குஜராத் ரைட்ஸ்லாம் நடந்தது.
ம்.
உங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனையாக தெரியல. இப்போ சிம்பிள்ங்க, நீங்கள் கூட்டணி வச்சதுக்கு காரணம் ஹிந்துத்துவாவா பாசிச எதிர்ப்பா அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு இங்கே ஸ்பேஸ் கிடச்சிது இல்லையா?
ம்.
அதிகாரத்தில் கை வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது, பட்டுன்னு அதை பிடிச்சிங்க.
ஆமாம்.
அந்த வாய்ப்பு நாளைக்கு திருப்பி கிடச்சா நீங்கள் திருப்பி பிடிப்பீங்க. இவ்வளோதான் அரசியல், சிம்பிள்.
ஓகே.
அவருக்கு என்ன தடுக்க போகுது? உட்காந்துட்டு இல்லை நமக்கு நிறையா மினிஸ்டர் பதவிலாம் கிடைக்கும், பட் இருந்தாலும் நம்ம பாசிச எதிர்ப்பை விட்டு கொடுத்துடக்கூடாது, அதனால இந்த மினிஸ்டர் போஸ்ட்லாம் வேணாம்னு சொல்லுவாங்களா என்ன?
இல்லை.
யோசிக்காமல் தூக்கி போட்டு அந்த பக்கம் போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே ஓகே, இதெல்லாம் தெரிஞ்சு தான் காங்கிரஸ் வந்து இந்த டிமாண்ட் வைக்கிறாங்க
காங்கிரஸுக்கு இது ஏதோ சென்ஸ் பண்ணியிருக்காங்க. இல்லாட்டி காங்கிரஸ் பார்ட்டி இவ்வளோ தகராறு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
சார். ஆனால் அதை விஜயை காட்டி பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்து சார்?
விஜய் ஒரு லெவரேஜ்,
ம்.
இப்போ விஜய் ஏதோ ஒரு ஆயுதத்தை காட்டணும்ல. நார்மலான கண்டிஷனில் நார்மலான காலகட்டங்களில் நான் அதிமுக கூட போயிடலாம்னு மிரட்டலாம்.
ம்.
அதிமுகவோட இப்போ பாஜக இருக்காங்க, அப்போ பாக்கி வேற யார் இருக்கா?
ஆமாம்.
என்டிகேவோட போக முடியாது காங்கிரஸால்.
ஓகே.
ஏன்னா அவங்க இந்தியன் நேஷனலிஸ்ட் பார்ட்டி, இவங்க தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி.
ம்.
ஆனால் ஒரே ஆப்ஷன் இவங்க டிவிகே தான்.
ம்.
ஸோ டிவிகேவை காட்டுறாங்க. டிவிகே கூடலாம் போக மாட்டாங்க காங்கிரஸ், 100% டிவிகே கூட போக மாட்டாங்க.
ராகுல் காந்தி வரைக்கும் பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் பண்ணுவாங்க, நான் டிவிகே கூட போக மாட்டாங்க. நான் சொன்ன மாதிரி டிவிகேவோட காங்கிரஸ் அலையன்ஸ் வச்சா திமுக தோக்கும் இல்லையா?
ஓகே.
ஏன்னா திமுகவோட ஓட்ஸ்லாம் உடஞ்சிரும், மைனாரிட்டி ஓட்ஸ்லாம் உடஞ்சிரும், திமுக தோத்துருவாங்க.
ம்.
திமுக தோத்தா பிஜேபிக்கு இங்கே மார்க்கெட் ஓப்பன் ஆகும். ஸோ காங்கிரஸ் பார்ட்டி ஈஸியாக பிஜேபிக்கு இங்கே ஒரு மார்க்கெட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க. அதை காங்கிரஸ் பார்ட்டி விரும்ப மாட்டாங்க. ரெண்டாவது, நீங்கள் உங்களுக்கு என்ன லாபம் இருக்குதுல்ல?
ஓகே சார், அப்படியே கூட்டணியை உடையலைனாலுமே அந்த தொண்டர்களுக்குள்ளே இருக்கிற அந்த அந்த முரண் இருக்க தானே சார் செய்யும். ஏன்னா இப்போது மாறி மாறி நிறைய பேசிட்டாங்க. இன்றைக்கி கூட அந்த மாணிக்கம் தாக்கூர் அவர் வந்து சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து சுயமரியாதை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. திமுக தரப்புலேருந்து பூத்தில் போகிறதுக்கு ஆள் கூட காங்கிரஸில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாறி மாறி எதிர்த்தரப்பில் பேசிக்கிறாங்க.
இப்போ தாங்க இவ்வளோ நாள் பேசிகிட்டு இருக்காங்க, உங்களால் முடிஞ்சால் தனியாக போயிருக்கணும்ல.
ம்.
அப்போ ரெண்டு பேருமே தனியாக போகல.
ம்.
காங்கிரஸ் இவ்வளோ பேசினாலும் அதை அலோவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்.
அதே மாதிரி திமுக இவ்வளோ பேசினாலும் காங்கிரஸ் பார்ட்டி பொறுத்து தான் போகிறாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரோட தேவை இருக்குது.
ஆமாம். ஆமாம்.
உங்கள் ரெண்டு பேருக்குமே கொள்கை தான் முக்கியம், ரோஷம் தான் முக்கியம்னா ரெண்டு பேரில் யாராவது கழுண்டு போயிருக்கணும்ல. ஆனால் ரெண்டு பேருமே அதை பண்ணலையே. ஸோ அப்போ அது காட்டக்கூடிய விஷயமே ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் தேவை தான்.
ஓகே. ம்.
அதனால இந்த அலைன்ஸ் ஒன்றும் உடையாது. ரெண்டாவது, ஜெல் ஆகிறத பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காங்கிரஸ் பார்ட்டியை பொறுத்தளவில் எங்களுக்கு சீட்ஸ் வேணும், அதிகாரம் வேணும். இந்த ஜெயிக்கிறதெல்லாம் உங்கள் பிரச்சனை, அது திமுகவோட பிரச்சனை. காங்கிரஸுக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது.
ஓகே.
3-4% ஓட்டு இருக்கும். ஜெயிக்கிறது, காங்கிரஸ் பார்ட்டியை ஜெயிக்க வைக்கிறது, அது எல்லாமே திமுகவோட வேலை தான்.
ம்.
அந்த வேலை அவங்க தான் பார்க்கணும். தோத்தாலும் காங்கிரஸுக்கு ஒன்றும் பெரிய நஷ்டம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி அவங்களோட டார்கெட் வந்து
ம்.
லோக்சபா தான். இது வரைக்கும் அதிகாரத்துலேயும் அவங்களுக்கு பங்கு கிடைச்சது கிடையாது. இன்னும் ஒரு 4 சில எம்எல்ஏ சீட்ஸ் அவங்களுக்கு போகும், அது ஒன்றும் பெருசாக கவலைப்பட மாட்டாங்க.
ம்.
நான் காங்கிரஸ் பார்ட்டியை பொறுத்தளவு இழக்கிறதுக்கு இல்லை. ஸோ திமுகவுக்கு தான் இது சிக்கல், இழந்தால் அவங்களுக்கு தான் நிறைய இழப்பு இருக்குது. ஸோ அதனால் காங்கிரஸ் பார்ட்டி அதெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டாங்க.
ஓகே சார், இப்போ இந்த ரெண்டு கட்சிகள், அது தனித்தனியாக நிற்கிற ரெண்டு கட்சிகள், ஒன்று விஜய், அதாவது அவர் சொல்லியிருந்தார் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து முதல் முறையாக அரசியல் களத்தில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற வார்த்தையை வலுப்படுத்தியது விஜய். ஆனால் இன்றைக்கி அவர் வந்து நட்பு சக்திகள் எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, தனித்தே நின்று நாம் வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்கலாம்?
இப்போ நான் சொன்ன அதே லாஜிக் தான். யாரும் டிவியோட போக மாட்டாங்க. எதுக்கு போகணும், என்ன லாபம் இருக்குது?
ம்.
இப்போ டிடிவி ஏன் டிவிக்கே பக்கம் போக மாட்டார்? போகிறதால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஓட்ஸ் கிடைக்கும், சீட்ஸ் கிடைக்கும், வின்னிங் சீட்ஸாக இருக்காது. உங்களுக்கு கிடைக்கிற ஓட்ஸுக்கும் ஒரு வேல்யூ இருக்காது. உங்கள் கட்சி தொண்டர்களுக்கும் ஒரு பிரயோஜனம் இருக்காது.
ம்.
உங்கள் கட்சியோட தலைவர்களுக்கும் அதனால ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அவங்களோட எதிர்பார்ப்பு எனக்கு கொஞ்சம் சீட்ஸ் வேணும்னு நினைப்பாங்க, ஒரு எம்எல்ஏ ஆகணும்னு நினைப்பாங்க. எம்எல்ஏ ஆனால் அவங்களுக்கு அதிகாரத்தை ருசிக்க முடியும், அது தாண்டியும் வேறு லாபங்கள் இருக்கும்.
ம்.
இப்படி சும்மா உட்காந்துட்டு எனக்கு ஓட்டு கிடைக்குதுங்க, நாங்கள் வந்து 15% ஓட்டு வாங்கிட்டோங்க அப்படின்னு சொல்கிறதால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்போ ஓபிஎஸும் வரமாட்டார், டிடிவியும் வரமாட்டார், காங்கிரஸ் பார்ட்டியும் போகாது. இப்போ யாரோட தான் கூட்டணி வைப்பீங்க? யார் எந்த கூட்டணியும் சேர்க்காம சில பேர் இருப்பாங்கல்ல, ஸ்பேஸே இருக்காதுல்ல சில பேருக்கு, அவங்க மட்டும் உங்கள்கிட்ட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ஆமாம், இருக்கா சார் அப்படி?
இப்போதைக்கு எந்த கட்சியும் இல்லை. இப்போதைக்கு ஓபிஎஸ் இருக்காரு, டிஎம்டிகே இருக்காங்க, புதிய தமிழக கட்சிகள், இவங்களை யாருமே சேர்க்கலன்னு வச்சுப்போம்.
புதிய தமிழகம் போன்ற சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு.
அப்போ மேபி அவங்க வேற வழி இல்லைன்னா தாவேக்காவை ஒரு ஆப்ஷனாக யோசிப்பாங்க.
ஓகே.
இல்லைன்னா எதுக்கு தவெக கிட்ட போகணும்? தாவேக்காவோட கூட்டணி வைக்கிறதால என்ன பிரயோஜனம்? அவரு சும்மா சொல்லலாம், அதிகாரத்தில் நான் பங்கு தருவேன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் என்கிட்ட ஒரு நல்ல ஒரு கேக் இருக்குன்னு வச்சுப்போம். நான் ராபினுக்கு இந்த கேக்கில் பங்கு தருவேன்னு நான் சொல்லலாம். ஏன்னா என் கையில் கேக் இருக்குது, அதை நான் ஒரு பாதியாக கொடுக்கலாம்.
ம்.
இல்லாத கேக்கை நான் எப்படி பங்கு போட்டு உங்களுக்கு கொடுப்பேன்?
ஓகே.
முதல்ல எனக்கு கையில் கேக் இருக்கணும்ல. இவர்கிட்ட என்ன அதிகாரம் இருக்குது? இப்போ அதிமுக கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கன்னா அதிமுக நாளைக்கு அதிகாரத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதை எப்படி நான் சொல்கிறேன்? இதுக்கு முன்னாடி அவங்க அதிகாரத்துக்கு ரெகுலராக வந்திருக்காங்க, நிறையா நேரம் அதிகாரத்தை அவங்க கையில் வச்சுருந்துருக்காங்க.
இருந்திருக்காங்க. ம்.
ஸோ அந்த ஹிஸ்ட்ரியை வச்சு நான் சொல்கிறேன்.
ம்.
திமுகவுக்கு இன்னைக்கு கையில் அதிகாரம் இருக்குது. ஸோ அவங்க கிட்ட கையில் கேக் இருக்குது, அதை நான் பிரித்து தரேன்னு சொல்கிறாங்க. இவங்க கிட்ட என்ன இருக்குது? இல்லாத ஒன்று நீங்கள் எப்படி பிரித்து கொடுப்பீங்க?
சார், ஒவ்வொரு வீட்லேயுமே விஜயோட ஒரு ஒரு தொண்டர் இருக்காங்க.
இதை நம்பி யாரும் வரமாட்டாங்க.
ஒட்டுமொத்தமாக 2.25 கோடி ரேஷன் கார்டு இருக்குது. அதில் ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு ஓட்டுன்னா 2 கோடி ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன், விஜய், நிர்மல்குமார் எல்லாருமே சொல்கிறாங்க சார்.
நீங்கள் பாருங்கள், இப்போ தமிழ்நாட்டில் 2.5 கோடி வீடு இருக்குது, 2.5 கோடி ரேஷன் கார்டு இருக்குது, அப்போ 2.5 கோடி டாய்லெட்ஸ் இருக்கும், அது போக 1 கோடி டூ வீலர் இருக்கும், அப்புறம் 2.5 கோடி செருப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஓகே.
ஆனால் அது இருக்கிறதால உங்களுக்கு ஓட்டுருக்குன்னு கிடையாது. இதெல்லாம் எல்லா வீட்லேயும் இருக்கும். இப்போ எங்கள் வீட்லேயும் தான் ரேஷன் கார்டு இருக்குது, எங்கள் வீட்டில் வாசல் படி இருக்குது, டிவி இருக்குது. அதுக்குன்னு வீட்டில் எல்லாம் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்னு கிடையாது. இது என்ன லாஜிக்கு? எல்லா வீட்லேயும் ரேஷன் கார்டு இருக்குன்னா எல்லார் வீட்டும் எல்லாரும் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க, எல்லார் வீட்லேயும் ஒருத்தர் விஜய்க்கு ஓட்டு போடுவார். இதை எப்படி கண்டுபிடிச்சாங்களா அவங்க இந்த மாதிரியான பொண்ணான கண்டுபிடிப்புகளெல்லாம்? அப்படிலாம் ஒரு இதுவும் கிடையாது. எலெக்ஷன்றது விஜயோட படத்தை வந்து 2 கோடி பேர் பார்த்துருக்காங்க, அப்போ அந்த 2 கோடி ஓட்ஸ் அது மாறும் அப்படிலாம் நீங்கள் சொல்ல முடியாது. எலெக்ஷன் அரசியல் சார்ந்த விஷயம். நீங்கள் அரசியல் ரீதியாக என்ன பண்ணுறீங்க, மக்கள் நலன் சார்ந்த விஷயம், மக்களுக்கும் எலெக்ஷனுக்கும் சம்மந்தம் இருக்குது, தொடர்பு இருக்குது.
ம்.
நீங்கள் மக்களோட எந்த தொடர்புமே இல்லாமல் மக்களை பாதிக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே பண்ணாமல் எனக்கு ஓட்டு மட்டும் வந்துடும், ஏன்னா 2 கோடி ரேஷன் கார்டு இருக்குன்னா என்ன அர்த்தம்?
ஓகே.
அப்படிலாம் எலெக்ஷன் ஃபங்க்ஷன் ஆகாது.
ஓகே சார், டிவிகேக்கு ஒரு பெரிய ஹைப் இருந்தது சார். இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா, குறிப்பாக ஜனநாயகன் இஷ்யூக்கு அப்புறமா விஜயோட அப்பியரன்ஸ் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு அரசியல் களத்தில். அதனாலேயே இப்போது ரொம்ப சேச்சுரேட் ஆகி போயிருக்க மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது காரணம் தான் விஜய் கிட்ட அவர் ஒரு லீடராக இல்லை. ஒரு நல்ல லீடராக இருந்தாருன்னா நீங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சாலும் ஏதோ ஒரு செயல்பாடுகளில் ஈடுபட்டுட்டு தான் இருப்பார்.
ஓகே.
இப்போ நேரு அவர்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சாங்க பிரிட்டிஷ்காரங்க.
ம். ம்.
பல ஆண்டுகள் சிறையில் தான் இருந்தார். 10 வருஷத்துக்கு மேலே இருந்தார்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டாக தெரில, 10க்கும் மேலே இருந்திருப்பார்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம். ம்.
அங்கே இருந்தாலும் அவர் செயல்பட்டுட்டு தான் இருப்பார். அவரோட அரசியல் செயல்பாடை நீங்கள் முடக்க முடியாது. ஏன்னா அவர் நினச்சாருன்னா ரோட் ஷோ பண்ண முடியும், நினச்சாருன்னா பொதுக்கூட்டம் பண்ண முடியும். சிறையில் இருந்தாலும் அவர் இந்த மாதிரியான விஷயங்கள் அவர் பண்ணுவார். புத்தகங்கள் எழுத முடியும், கட்டுரைகள் எழுத முடியும், ரேடியோவில் பேச முடியும், வீடியோவில் பேச முடியும், லைவாக பண்ண முடியும், போராட்டங்களில் ஈடுபட முடியும், ஒடுக்குமுறை இருந்தால் அதையும் ஃபேஸ் பண்ண முடியும்.
ம். ம்.
நல்ல தலைவர்கள்லாம் அதை பண்ணுவாங்க. தமிழ்நாட்டிலும் நிறைய தலைவர்கள் இந்த மாதிரி இருந்திருக்காங்க, நேஷனல் லெவலையும் வந்திருக்காங்க, இன்டர்நேஷனல் லெவலையும் வந்திருக்காங்க. விஜய் அந்த மாதிரியான லீடர் கிடையாது. விஜய் கிட்ட இருந்த ஆப்ஷன் என்ன? அவர் ரோட் ஷோ போறாரு. ரோட் ஷோ ஏன் போறாரு? அது ரீச் நல்லா கிடைக்குது, அதை ஆர்கனைஸ் பண்ணுறது ஈஸி. ஒரு வண்டி மேலே ஏறி உட்காந்து நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம், உங்களுக்கு பெரிய செலவு கிடையாது.
ஆமாம். ம்.
ரெண்டாவது, நீங்கள் வாரம் வாரம் போகிறீங்கன்னா காலையில் ஒரு 10 மணிலேருந்து ஹைப் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. வண்டி இங்கே போகுது அங்கே போகுதுன்னு லைவை போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஈவினிங் ஒரு 5-6 மணி ஆகும்போது நீங்கள் பேசி முடிப்பீங்க. அப்புறம் 7 மணி 8 மணி ஆச்சுன்னா டிபேட்டு, டிவியில் நோய் நோயின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க.
டிபேட்டு.
அதை வச்சு டிபேட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
டிவிகேவுக்கு 40% இல்லை இன்னொருத்தர் 80%ம்பாரு. இப்படி ஏதாவது சம்மந்தம் இல்லாமல் லூஸ்தனமாக அதை டிவியில் பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
இப்படி வச்சு இவங்க வண்டி ஓட்டலாம்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ என்ன ஆகுது, கரூரில் பெரிய ஒரு அசம்பாவிதத்தை நீங்கள் ஏற்படுத்துறீங்க, பெரிய ஒரு பிரச்சனை எல்லாம் மாட்டிக்கிறீங்க.
ம்.
இப்போ ரோட் ஷோன்ற ஆப்ஷன் கையை விட்டு போயிருச்சு. ரோட் ஷோ நீ போக முடியாது. அப்போ இப்போ இருந்து அந்த ஒரு ஆப்ஷன் போச்சு. வேற என்ன ஆப்ஷன் இருக்குது விஜய்க்கு? பொதுக்கூட்டம் மட்டும்தான் போட முடியும். பொதுக்கூட்டத்தை நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை போட முடியாது.
ம்.
பொதுக்கூட்டம்னு வரும்போது அதுக்கு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. வாரம் வாரம் நீங்கள் பொதுக்கூட்டம் போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அது ரோட் ஷோ மாதிரி சிம்பிளான விஷயம் கிடையாது. ஸோ பொதுக்கூட்டம்னு வரும்போது இப்போ விஜய்க்கு பழையபடி பர்ஃபார்ம் பண்ண முடியல. மாதத்துக்கு ஒருக்கா தான் பண்ண முடியுது. படமும் ரிலீஸ் ஆகலை. அவரோட படமும் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு பிரச்சார வாகனமாக தான் அவங்க பார்க்குறாங்க.
ம்.
ஒழுங்கான ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் அவரோட அரசியலை நம்பி இருப்பார். இங்கே அவரோட படத்தை நம்பி அவர் இருக்கார். அப்புறம் படத்தையும் பிடிச்சி நெருக்கினோடனையும் இப்போ கையில் அவருக்கு ஒன்றுமே இல்லை, ஆயுதங்களே இல்லை. அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் இப்போ ட்விட்டரில் போஸ்ட் போடலாம், இல்லைனா இந்த மாதிரி பொதுக்கூட்டத்தில் வந்து பேசலாம்.
ம்.
ஸோ அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அவருக்கு ஹைப் கம்மியாகுது. ஏன்னா அவரால் செயல்பட முடியல ஆக்டிவாக.
ம்.
இப்போ இதே நல்ல தலைவராக இருந்திருந்தாருன்னா ரோட் ஷோ இல்லைன்னா என்ன, ஸ்ட்ரைட்டாக மக்கள்கிட்ட நான் இறங்கி போராட்டம் பண்ணுறேன், ஒரு பெரிய போராட்டம் நடத்துகிறேன், இஷ்யூ பேஸ்டாக எடுத்து பேசுவேன், புது புது இஷ்யூஸை கையில் எடுப்பேன், ஏகப்பட்ட வகையில் நீங்கள் மக்களை போய் ரீச் பண்ணலாம்.
ஓகே
ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் பண்ண முடியலன்ற போது கையில் இவங்களுக்கு ஆப்ஷன் இல்லை, இப்போ மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
சார், மீடியா ஹைப்புமே வந்து குறைஞ்சிருக்கிறத பார்க்குறோம் சார். அதாவது கடைசியாக நடந்த அந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு சேனல்லையுமே 300 400 500 பேர் தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி விஜய் வரப்போவே வீட்டில் இருந்து கேமரா வைப்பாங்க. ஆனால் இந்த தடவை குறைஞ்சிருக்கு.
அதாங்க இப்போ விஜயோட ஸ்ட்ரென்த்தே என்னென்னா, அதான் ரோட் ஷோ வந்து அவருக்கு ஏன் இம்பார்ட்டன்ட்னா, ரோட் ஷோவில் விஜயோட மாசை காட்டலாம். விஜய் பாரு, விஜய் நடந்து, இப்போ விஜயோட ரசிகர்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, தலைவருக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டேவே டிக்கெட்ஸ்லாம் ஒரு மணி நேரத்தில் செல் ஆயிருச்சு, இன்டர்நேஷ்னல் லெவலில் ரெக்கார்டை பிரேக் பண்ணிருச்சு, இந்த கூட்டம் மாசு இதுதான் அவங்களோட ஒரே விஷயம்.
ம். ஓகே. ஓகே.
நீங்கள் ஒரு இண்டோர் ஆடிட்டோரியமில் நீங்கள் ஒரு ஈவெண்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹைப் கிரியேட் ஆகாது.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக கரெக்டாக கண்ட்ரோல்டான என்வரன்மெண்ட்டில் கொஞ்சம் ஆடியன்ஸ் வச்சு நடத்துறீங்க. மகாபலிபுரம்னு அப்படி தானே பண்ணாங்க, ஒரு இண்டோர் ஆடிட்டோரியம்ல பண்ணாங்க.
ஆமாம்.
அது காரணம் என்ன? ஏற்கனவே பிரச்சனை நடந்துருச்சு, இப்போ அந்த மாதிரி பிரச்சனை நடந்துடக்கூடாது. ஸோ நீங்களே கரெக்டாக சூஸ் பண்ணி கொஞ்சம் பேரை உள்ளே கொண்டு வரீங்க.
ம்.
அப்போ அந்த ஹைப் இருக்காது, விஜய்க்கு இருக்கிற அந்த ஹைப் இருக்காது. விஜய் அப்போ ஒரு சின்ன ஆடியன்ஸ் முன்னாடி ஒரு மைக்கை பிடிச்சி அவர் பேசிகிட்டு இருப்பார். அதை பார்க்கும்போது விஜய் ஃபேன்ஸுக்கு பெரிய புத்துணர்வு இருக்காது.
ம்.
அதனால நீங்கள் சொன்ன மாதிரி போக போக ஹைப் கம்மி தான் ஆகும். அவர் அதனால தான் சொல்கிறேன், அவர் ரோட் ஷோலாம் ரெகுலராக பண்ணிட்டு இருந்தாரோ அவருக்கு ஒரு ஹைப் கிரியேட் ஆயிருக்கும். ஆனால் அவங்க சிக்கலில் மாட்டினது ஒன்று. அப்புறம் இன்னொரு சிக்கல் என்னன்னா, விஜய் கிட்ட பெரிய பேசுறதுக்கு பொலிட்டிக்ஸும் இல்லை. அவர் என்ன பேசுவார்? அவர் இது வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டேஜ் ஸ்பீச் எல்லாமே எடுத்தீங்கன்னா அதிமுகவை ஏதோ ஒரு வகையில் பலவீனப்படுத்துறதுக்கான வேலைகள்லாம் பார்ப்பார்.
ம்.
இப்போ டைரெக்டாகவே விமர்சிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சைலண்டாக எம்ஜிஆரை உள்வாங்கிறது, ஜெயலலிதா அவர்களை உள்வாங்கிறது, திமுக எதிர்ப்பாட்கள் நாங்களாம் அப்படின்ற மாதிரி பேசுறது. ஸோ அவரோட வேலை என்னன்னா, அதிமுக வீக்காக இருக்குது, திமுக வீழ்த்தணும்னா என்கிட்ட வாங்க அப்படின்ற மெசேஜ் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே இருக்கும்.
ஓகே.
அப்புறம் திமுகவையும் ஸ்டாலினையும் பர்சனலாக அட்டாக் பண்ணுவார், அரசியல் ரீதியாக அட்டாக் பண்ண மாட்டார்.
ம்.
அதுவும் பார்த்தோன்னா எல்லா இடத்துலையும் இருக்கும். அப்புறம் பேரை சொல்லாமல் பாஜக வேணால் லைட்டு டச் பண்ணுவார். அதை தாண்டி வரிசையாக ஒரு 5-6 இஷ்யூவை பட்டியலிட்டு மென்ஷன் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பார்.
ம்.
அதை தாண்டி டீப்பான பொலிட்டிக்ஸ் ஒன்றும் இருக்காது. இதை நீங்கள் 2 ரூபா பேசினா கேட்பாங்க, தொடர்ச்சியாக 10 ரூபா பேசுனீங்கன்னா கேட்க மாட்டாங்க.
ஓகே ஓகே சார், அதில் ரெண்டு விஷயத்தை முடிவு பண்ணிட்டார் விஜய். அதாவது ஒன்று தீய சக்தி, இன்னொன்று ஊழல் சக்தி. இந்த ரெண்டு சக்திக்கும் மாற்றா நான் வரேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லிட்டார். ரெண்டு பேரையும் சொல்லிட்டார். முதல்ல வெறும் டிவிகே வெர்சஸ் டிஎம்கே மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தார். இப்போ ரெண்டு பேரையும் சமதராசில் வச்சுட்டாரு. விஜயோட ஸ்டாண்டுக்கு அப்போ ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கு.
விஜயோட பொலிட்டிக்ஸை பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் நல்ல கிளாரிட்டி இருக்குது. அதிமுகவை காலி பண்ணி தீய சக்தி திமுகவை அதிகாரத்தில் உட்கார வைக்கிறது தான் விஜயோட பிளான்.
ஓகே.
விஜய் செய்கிற விஷயம் அதுதான் நடக்கும்.
ம்.
விஜய் செய்யக்கூடிய இந்த அரசியலால் அதிமுகவுக்கு தான் பாதிப்பு. ஸோ அதனால தீய சக்தி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு தான் அவரோட செயல்பாடு உதவும்.
ஓகே
ஏன்னா நீங்கள் திமுக எதிர்ப்பு வாக்குல தான் உடைக்கிறீங்க, அப்போ தீய சக்திக்கு தானே நல்லது.
சார், சிலர் சொல்கிறாங்க திமுகவோட கோர் ஓட்ஸை தான் வந்து விஜய் எடுக்கிறாரு, Minority oats.
எப்படி திமுக கோர் ஓட்ஸை விஜய் எடுப்பார்? Minority oats என்ன எதிர்பார்ப்பாங்க?
மைனாரிட்டி ஓட்ஸோட எதிர்பார்ப்பு என்ன?
இல்லை, ஆன்டி பிஜேபி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஆன்டி பிஜேபியாக இருக்கணும், பாஜக அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது.
ம்.
அதை எப்படி விஜய் வச்சு பண்ண முடியும்?
விஜயே ஒரு மைனாரிட்டின்றதுனால.
விஜய் மைனாரிட்டியாக இருக்கலாம், விஜய் மெஜாரிட்டியாக இருக்கலாம். ஆனால் விஜயை வைத்து நீங்கள் பாஜக எப்படி கவுண்டர் பண்ண முடியும்?
ஓகே.
பாஜக ஒரு நேஷ்னல் ஃபோர்ஸுங்க. பாஜகவை கவுண்டர் பண்ணணும்னா நீங்கள் திமுக காங்கிரஸோட சேர்ந்தாதான் நீங்கள் அதை பண்ண முடியும்.
ம்.
காங்கிரஸோட இல்லைன்னா திமுகவையும் மைனாரிட்டிஸ் நம்ப மாட்டாங்க.
ஓகே.
அதனால தான் சொல்கிறேன், பாஜக ஒரு நேஷ்னல் பார்ட்டி. நேஷ்னல் லெவலில் காங்கிரஸ் பார்ட்டி தான் பாஜகவை அப்போஸ் பண்ணுறாங்க. அவங்களோட திமுக இருக்கனால திமுகவை நம்புறாங்க.
ஓகே.
விஜய் தனியாக வந்து 10% ஓட்டை பிரிக்கிறதால மைனாரிட்டிஸ்க்கு என்ன பிரயோஜனம் இருக்கு?
சார், திமுக மேலே வெறுப்பில் இருக்கிற மைனாரிட்டிஸ் விஜய் பக்கம் போவாங்க.
சிம்பிள்ங்க. மைனாரிட்டி ஓட்ஸ் இவ்வளோ நாளாக எதுக்கு திமுக ஓட் போடுறாங்க? ஒரு காரணம் சொல்லுங்க.
பிஜேபி வரக்கூடாதுன்னு தான் போடுறாங்க.
வேற எதுவுமே கிடையாது.
ம்.
அப்போ அந்த லாஜிக்கை நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா விஜய்க்கு ஓட் போட மாட்டாங்க. பிஜேபியை வரவிடக்கூடாதுன்னா திமுக காங்கிரஸுக்கு தான் ஓட் போடணும்.
ம்.
அவங்களோட பொலிட்டிக்ஸ் ரொம்ப simple. So minority votes shift ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வேற எந்த ஓட்டு வேணாலும் ஷிஃப்ட் ஆகலாம், மைனாரிட்டி ஓட் ஷிஃப்ட் ஆக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உள்ளதுலேயே அரசியலில் எல்லா நாடுகள்லையுமே மைனாரிட்டிஸ் பொலிட்டிக்கலாக விஜிலண்ட்டாக இருப்பாங்க.
ம்.
அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியன்ஸ் வந்து ரொம்ப பொலிட்டிக்கலாக விஜிலண்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அரசியல் மாற்றங்கள் வந்தால் நமக்கு தான் பிரச்சனைன்னு தெரியும் அவங்களுக்கு. ஸோ பொலிட்டிக்கலாக ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி இங்கேயும் மைனாரிட்டிஸ் ரொம்ப விஜிலண்ட்டாக இருப்பாங்க. ஸோ மைனாரிட்டி ஓட் ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
விஜய்க்கு போகாது.
ஓகே.
விஜய் உடைக்கக்கூடிய வாக்குகள் அதிமுக வாக்குகளை.
ஓகே சார், மீண்டும் விஜய் தரப்பு வந்து விஜய் தரப்பு seeman கிட்ட பேசுகிறாங்க அப்படின்றது ஒன்று வருது. அதாவது சீமானும் விஜயும் சேர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு பேச்சு போகுது.
அதெல்லாம் சும்மாங்க. சும்மா யாராவது ஒருத்தவங்க பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
ம்.
நிறைய பேர் இன்டர்மீடியரிஸ் நிறைய பேர் இருப்பாங்கள்ல, அங்கங்கே பேசுவாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா இப்போ ஒரு பெரிய கட்சி இருக்குன்னா அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுற முயற்சிகளை எல்லா தரப்பும் ஈடுபட தான் செய்வாங்க.
ம்.
ஆனால் அதுக்குன்னு அலைன்ஸ் ஃபார்ம் ஆகும்னு கிடையாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இல்லை, அப்படி ஒரு வேளை நடந்தால் ரெண்டு பேரும் ஒரு வேளை கூட்டணி வச்சா இந்த மூணாவது அணியாக அவங்க உருவாக முடியுமா?
ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்கன்னா என்டிகேவுக்கு அது பெரிய பின்னடைவாக இருக்கும்.
ஓகே.
இவங்களை நம்பி கூட்டணி வச்சா நாளைக்கு எதையாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வருவாங்க.
ம்.
அதுக்கு என்டிகேவும் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். நாளைக்கு திடீர்னு இவங்க பிஜேபியோட கூட்டணி வைக்கலாம், திமுகவுடைய கூட்டணி வைக்கலாம். அப்புறம் இப்போ கரூர் சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் ntk இவங்களோட கூட்டணி வச்சா இவங்களுக்கு என்டிகேவுக்கு தான் அது பெரிய தலைவலி. ntk வைக்க மாட்டாங்க.
சார், 4 முனை போட்டியில் நாம் தமிழர் தனியாக நிற்கிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க?
இப்போ என்னென்னா அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக நான் பார்க்கல.
ம்.
என்டிகேவுக்கு அதுதான் ஸ்ட்ரென்த்து. இவ்வளோ நாளாக அவங்களுக்கு ஏன் ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு? இப்போ மற்ற கட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எலெக்ஷனில் நல்லா ஓட்ஸ் வாங்குறாங்க, அதுக்கப்புறம் போக போக கம்மியாகிட்டு இருக்கு. என்டிகேவுக்கு மட்டும் ஃபஸ்ட் எலெக்ஷனில் கம்மியாக வாங்கிட்டு போக போக அதிகமாகுது. ஏன் மக்கள் ஓட் போடுறாங்க? ஏன்னா அவங்க காம்ப்ரமைஸ் ஆகலை, தனியாக நின்று நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, சொன்னதை செய்கிறாங்க, ரிவர்ஸ் போய் திராவிட கட்சிகளோட காம்ப்ரமைஸ் பண்ணல.
இப்போ கமல்ஹாசன்லாம் பண்ணார்ல, திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணார் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் திமுகவோடய போய் சேர்ந்துட்டாரு.
ம்.
ஸோ அப்போ அவரை நம்பி போட்டவங்க திருப்பி போட மாட்டாங்கல்ல, திமுகவை எதிர்க்கணும்னு தானே அவரை நம்பி ஓட்டு போட்டாங்க.
ம்.
இப்போ போய் திமுகவோடய போய் சேர்ந்தா அப்போ ஓட்டு கம்மி தான் ஆகும். ஸோ என்டிகேவுக்கு அந்த ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது, ஓரளவுக்கு காம்ப்ரமைஸே ஆகாமல் ஸ்ட்ராங்காக ஒரே ரூட்டில் போயிட்டு இருந்தாங்கன்றது.
ம்.
ஸோ அவங்க தனியாக நிற்கிறதுன்றது அவங்களுக்கு ஒரு பலம் தான் நான் பார்க்குறேன். அது ஒரு பலவீனம் கிடையாது, அது கண்டிப்பாக ஒரு பலம் தான்.
இல்லை, விஜய் ஃபேக்டர் வந்த பிறகுமே தனியாக நிற்கிறது பலமா?
கண்டிப்பாக விஜய் இன்னைக்கு வராருங்க, நாளைக்கு இருப்பார்னு சொல்ல முடியாதுல்ல. விஜய் ஒரு டெம்பரரியான ஒரு விஷயம் தான். எப்படி கமல் ஒரு எலெக்ஷன் வந்தார், அடுத்து என்ன அவர் காணுமே.
ம்.
இன்னைக்கு கமல் ஒன்றுமே இல்லை, 2 எலெக்ஷன் தானே அவரோட லைஃப்.
ம்.
அதே தான் விஜய்க்கும். விஜய் ஒரு சினிமா ஸ்டார், ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார், நாளைக்கு இருக்க மாட்டார். இன்னைக்கு விஜய் வந்துட்டார் அப்படின்றதுக்காக ஒன்றும் பெரிய அரசியல் இங்கே பெரிய சுனாமிலாம் வரப்போகிறது கிடையாது. ஒரு ஓட்டை பிரிக்க போறாரு, ஏதோ ஒரு கட்சி ஜெயிக்க வைக்க போறாரு.
ம்.
வெற்றிகரமாக ஓட்டை பிரிச்சாருன்னா திமுக ஜெயிக்க வைக்க போறாரு, அவ்வளோதான்.
ஓகே.
உடனே திமுக நிரந்தரமாக பவரில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. திமுக 2 தடவை கன்சியூ ஜெயிச்சாங்கன்னா அதிமுக இல்லாமல் ஆயிரும்.
ஓ.
கண்டிப்பாக 2 டைம்ஸ் திமுக ஜெயிச்சாங்கன்னா மக்களுக்கு அதிமுக மேலே நம்பிக்கை இருக்காது. அந்த சினாரியோவில் யோசிச்சு பாருங்க. அப்போ அதிமுக வாக்குகள் வேகமாக சிதற ஆரம்பிக்கும். நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான், அதிமுக பலவீனமாக இருக்கும்போது மற்ற கட்சிகளுக்கு அந்த வாக்குகள் சிதறும்.
ம். ம்.
ஸோ இந்த எலெக்ஷன் கொஞ்சம் டஃப்பான போட்டி இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆகும்.
ஓகே.
தமிழ்நாடு ஒரு மாற்றம் நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு.
Okay sir, okay. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி நன்றி.